வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் டிடிஎல் டிவியில் புது கனெக்ஷனோ அல்லது ரீசார்ஜோ பண்ண போகிறீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து ரீசார்ஜ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா இதில் புது கனெக்ஷன் வாங்க போகிறப்போ புது பேக்கேஜில் வந்து சில மாடல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போனாலும் இதுக்கே இது வந்து பொருந்தும். அதனால் கனெக்ஷனோ அல்லது ரீசார்ஜ் பண்ண போகிறவங்களோ இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பேக்கேஜுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல் டிடிஎல் டிவியில் இப்போ வந்து 6 மாதம் அப்புறம் வந்து கேஷ்பேக் ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. அதேமாதிரி ரீசார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான அமௌண்ட் வந்துருக்குது. உதாரணம் சொல்லணும்னா 1430 வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணுற தொகை வந்து இருக்குது. ஆனால் இதையெல்லாம் மாற்றுற மாதிரி புதுசாக ஒரு ரீசார்ஜ் தொகையை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த பேக்கேஜோட பேர் வந்து தமிழ் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு. இந்த package வந்து ரீசார்ஜ் மட்டும்தான் இல்லை, நீங்கள் புது கனெக்ஷன் அந்த கேஷ்பேக் ஸ்கீமில் வாங்கினா கூட இந்த package வந்து நீங்கள் வந்து லாக் பண்ணிக்கலாம். அப்படி லாக் பண்ணுறதால அதிகப்படியான சேனல்கள் குறைவான விலையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உதாரணம் சொல்லணும்னா நான் இப்போது 3600 வந்து நம்ம வந்து கேஷ்பேக் வந்து போட்டிருந்தோம். அது வந்து தமிழ் அல்டிமேட் ஹெச்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு package தான் போட்டிருந்தோம். அது வந்து ஒரு மாதத்துக்கு 340 ரூபா கிட்ட வரும். அது பார்க்குறப்போ நமக்கு அந்த 3600 முடிகிற வரைக்கும் ஒரு 10.5 மாதம் வரைக்கும் தான் வரும். ஆனால் இப்போ நீங்கள் 259 ரூபாயே அதில் வர சேனலை விட அதிகப்படியான ஹெச்டி சேனலை வந்து பார்க்கலாம். அந்த மாரி புது package தான் இப்போ வந்திருக்கு. இது வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு வந்து பொருந்தும். உதாரணம் சொல்லணும்னா இப்போ நான் ஒரு மாதம் ஓடிட்டுருக்கு, நான் இப்போ ரீசார்ஜ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறப்போ இந்த பேக் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகி பழைய அமௌண்ட்டும் இது சேர்ந்து கொஞ்சம் நாள் கூட சேர்ந்து 6 மாதம் ஒரு வருஷமோ நீங்கள் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். நீங்கள் 6 மாதம் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க, நான் திருப்பி இந்த package வந்து மாற்றலாமா கேட்டிங்கன்னா மாற்ற முடியாது. அது வேலிடிட்டியில் லாக் ஆகிடும். ஒரு டாப்அப் பண்ணி பார்க்குறவங்க, மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணி பார்க்குறவங்க அவங்க வந்து இந்த package போட்டாங்கன்னா அவங்களுக்கு 6 மாதம் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் இந்த package வந்து லாக் ஆகும். ஒரு மாதமாக நம்மளால் வந்து மாற்ற முடியாது. ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணலாம், ஆனால் நீங்கள் ஓடிட்டு இருக்க பேக்கேஜை ஒரு மாதம் பேக்கை வந்து மாற்ற முடியாது. இதில் உங்களுக்கு 2 நார்மல் பேக்கு 2 HD back வந்து இருக்குது. இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Tamil super star normal pack. இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 258 ரூபா வந்து வரும். 6 மாதத்துக்கு 1286 ரூபா வரும். ஒரு வருஷம் உங்களுக்கு 2576 ரூபா வரும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஹெச்டிக்கு நார்மல் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா 200 ரூபா அந்த மாதிரிலாம் வித்தியாசம் வரும். ஆனால் இந்த பேக்கோட ஸ்பெஷல் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிக்கும் இதுக்கும் 1 ரூபா தான் வித்தியாசமே வரும். இப்போ நான் சொன்ன பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil super star normal pack, இதிலே இன்னொரு பேக் இருக்குது. இது வந்து குழந்தைங்க சேனல் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பேக் வந்து போட்டுக்கலாம். இதுவும் தமிழ் சூப்பர் ஸ்டாரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட சேர்த்துருக்காங்க. இந்த பேக் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 298 ரூபா, 6 மாதம் உங்களுக்கு 1488 ரூபா, ஒரு வருஷம் உங்களுக்கு 2978 ரூபா. இந்த பேக் என்ன பேக்குனா, இதுக்கு முன்னாடி தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு பேக் இருந்தது. அந்த பேக் பண்ணுறவங்களுக்கு இந்த வர சேனல்லாம் எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹெச்டி பேக்கு. இதில் வந்து நான் சொன்ன மாதிரியே தான் 258 ரூபா பண்ணிங்கன்னா நீங்கள் நார்மலு, அதே 1 ரூபா சேர்த்து பண்ணிங்கன்னா 259 ரூபா பண்ணிங்கன்னா ஹெச்டி தான். அதே பேக் தான் இதுக்கும். இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 289, 6 மாதம் உங்களுக்கு 1287, ஒரு வருஷம் உங்களுக்கு 2577. ஏதாவது முன்னாடியெல்லாம் நம்ம ரீசார்ஜ் பண்ண போனால் ஒரு மாதம் அப்புறம் 6 மாதம் ஒரு வருஷம் வந்து அதிகமான அமௌண்ட் வந்து வித்தியாசம் வரும். இப்போ உதாரணம் சொல்லணும்னு வச்சிங்களேன், இதுக்கு முன்னாடி தமிழ் அல்டிமேட்னு சொல்லிட்டு ஒரு package இருந்தது. அது உங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு 1430 ரூபா. அதே வந்து சாரி 6 மாதம் பண்ண போனீங்கன்னா 1430 ரூபா. அதே நீங்கள் ஹெச்டி பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு 1702 ரூபா வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் நார்மலுக்கும் ஹெச்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சேனலில் வந்து அதிகமான சேனல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து 1 ரூபா தான் மட்டும்தான் கூட இருக்குது. இது உங்களுக்கு 19 ஹெச்டி சேனல் வந்து வந்துடும். அந்த 19 ஹெச்டி சேனல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Sun TV, K TV, Sun Music, Zee Tamil, Vijay TV, Vijay Super, Colors Tamil, Star Sports Tamil இதெல்லாம் வந்துடும். இதுக்கு முன்னாடி நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா நமக்கு வந்து ஜீ தமிழ் வந்து வராது. ஜீ தமிழ் வேணும்னா நம்ம தனியாக ஆட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் வேற ஒரு பெரிய package போட்டால் தான் ஜீ தமிழ் வர மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அந்த இதெல்லாம் இல்லை. நீங்கள் 259 ரூபா பண்ணாலே போதும், உங்களுக்கு ஜீ தமிழ் வந்துடுற மாதிரி இருக்குது. இதுலேயே நான் வந்து இன்னும் ஹெச்டி சேனல்லாம் பார்ப்பேன், எனக்கு இன்னும் மேற்கொண்டு சேனல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதே பேக் தான் Tamil super star plus HD பேக்னு சொல்லிட்டு. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அதில் உங்களுக்கு தமிழில் வர ஹெச்டி சேனல் தான் சில வந்து வரும். ஆனால் அதை விட அதிகமான இங்கிலீஷ் படம் பார்க்குறவங்க அதை மாதிரி இருக்கவங்களுக்கு சேனல்லாம் சில வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன சேனல்னால் Star Movies, Movies Now, MNX, Star Movies Select HD அந்த மாதிரி இங்கிலீஷ் படம்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேனல்லாம் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 299 ரூபா, 6 மாதத்துக்கு 1489 ரூபா, ஒரு வருஷம் உங்களுக்கு 2979 ரூபா. என்ன கேட்டோம்னா எந்த package வந்து சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும்னா அந்த பேசிக்கில் வர ஹெச்டி பேக்கும், அதாவது தமிழ் சூப்பர் ஸ்டார் நார்மல் பேக்கும், அதுக்கப்புறம் வர Tamil super star HD pack, இது ரெண்டுத்துலேயுமே அதிகப்படியான சேனல் வந்து வந்துடுது. அதனால் யாருன்னா பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ரெண்டு பேக் பண்ணாலே போதும். பேசிக்காக பார்க்குறவங்க எல்லாமே சரியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அந்த தமிழ் அல்டிமேட் பேக் பண்ணுறவங்க அந்த மாரி பண்ணி பார்க்குறவங்களாம் இந்த ஹெச்டி பேக்கு இதே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, நான் இப்போ வந்து பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஒரு மாதம் தான் இருக்குது, இந்த ஆஃபர் எப்போ முடியும்னு தெரியல, இது முடிக்கு முன்னாடி நான் ஒரு 6 மாதம் பேக்காக அதை போட்டுக்கலாமா இல்லை ஒரு வருஷம் பேக்காக போட்டுக்கலாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போட்டுக்கலாம்.
அப்படி போகிறதால அந்த package வந்து நம்ம 6 மாதம் ஒரு வருஷம் அப்படி போடுறப்போ package ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அப்படி மாறுறதால உங்களுக்கு பழைய அமௌண்ட்டு இதில் ஆட் ஆகி இப்போ நீங்கள் ஒரு மாதம் தோராயமாக சொல்லணும்னா, நான் ஒரு மாதம் நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேன், இன்றைக்கி தான் பண்ணேன், இந்த ஆஃபர் எனக்கு தெரியாது, நான் அதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 6 மாதம் பண்ணிக்கலாம். 6 மாதம் பண்ணி அந்த நீங்கள் பண்ண ஒரு மாதம் ரீசார்ஜ் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு மாதம் நாளாக சேர்ந்து வந்துடும். அதுதான் அந்த பேக்கேஜோட ஒரு சிறப்பு. இது நீங்கள் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர், ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன், அதை நீங்கள் கேட்டு கூட பண்ணிக்கலாம். இது முக்கியமாக கூகுள் பேலையோ அல்லது ஃபோன்பேலையோ அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பேக்கேஜோட ஆஃபர் வந்து காட்டாது. கடையிலையோ அல்லது பக்கத்தில் டீலர்கிட்டோ பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நம்மக்கிட்ட கூட பண்ணிக்கலாம், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.